இந்த எண்ணெயை தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முடி கொட்டுறதா அந்த கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் அதிகமாகவே ஆகும். நான் போட்ட ஒரு வீடியோவை பார்த்து எனக்கு இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கும் போது எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இல்லை அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஹே மிஸ்டர் குயின்ஸ், உங்க எல்லாத்துக்குமே தெரியும் எனக்கு வந்து முடி கொட்டி ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா சொட்ட சொட்டையா இருந்துச்சு. நான் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்களுக்கே தெரியும். பட் இப்போ வந்து நான் கொஞ்சம் டேப்லெட் சாப்பிட்டு கொஞ்சம் ரீக்ரோத் ஆகுது. அதுவுமே என்னென்ன அப்படின்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நான் போடுறேன் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஹேர் ஆயில் பற்றி சொல்லியிருக்காங்க எல்லாருமே. ஒரு சிஸ்டர் வந்து முடி கொட்டி அந்த எண்ணெயை தேய்ச்சி, சரிங்களா, முடி கொட்டி மொட்டையாக மொட்டையாயிருச்சான். கடைசியில் அவங்க மொட்டையை போட்டாங்களாம். மொட்டை போட்டு, ஏன்னா அவ்வளோ முடி கொட்டிருச்சான். எல்லாருமே கேட்டாங்களா என்ன இப்படி சொட்டையா இருக்கு சொட்டையா இருக்குன்னு. இப்படி இருக்கிறதுக்கு நம்ம மொட்டையாவே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க மொட்டையே போட்டாங்களாம். இதே மாதிரி ஸ்ரீலங்கால இருந்து ஒரு சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் நம்ம இங்க இருந்து வாங்கி இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கவங்க தான் அவங்களும், சரிங்களா. அவங்கள்ட்டையும் வாங்கி எண்ணெய் வாங்கி தேய்ச்சிருந்தாங்களாம். தேய்ச்சி அவங்களுக்கு ஹேர் ஃபால் கிட்டத்தட்ட எனக்கு அந்த ஹேர் ஃபால் இந்த எண்ணெய் தேய்ச்சி கொட்டுச்சுன்னு சொன்னவங்களோட எண்ணிக்கை மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து இருபது பேர் வர இது பண்ணியிருந்தாங்க. எனக்கும் தே தேய்ச்சிங்க கொட்டிச்சு. அதில் யாருமே ஒரு கமெண்ட் கூடங்க அந்த எண்ணெயை தேய்ச்சேன் நான் வளர்ந்துச்சு அப்படின்னு யாருமே சொல்ல கிடையாது. அதுலேயும் ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க. வந்து ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மயிலிறகு ஹேர் ஆயில் தேய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு இன்னொருத்தவங்க இன்னொரு கமெண்ட் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஹேர் ஆயில தேய்ச்சி முடி ரொம்ப கொட்டிருச்சு, அதை போய் அவங்கள்ட்ட போய் கேட்டிருக்காங்க, உங்களோட ஹேர் ஆயில தேய்ச்சி எனக்கு முடி கொட்டுச்சுன்னு அப்படின்னு சொன்னாங்களாமா. அதுக்கு அவங்க சொன்னாங்களாமா, அசால்ட்டா சொல்றாங்க சிஸ்டர், எனக்கு ஒரு உங்களுக்கு வந்து செட் ஆகல போல, வேணா நீங்க விட்டுருங்க அப்படின்னு. அப்போ நம்மளோட இது வந்து அவங்களுக்கு அசால்ட்டா தெரியுதா அப்படின்னு, வேணா இன்னும் ஆறு மாசம் தேய்ங்கன்னு சொல்றாங்க. நான் மூணு மாசம் தேய்ச்சேன், மூணு மாசம் தேய்ச்சேன் உங்களுக்கு ஃபுல்லா வந்து முடி கொட்டிருச்சான். ஆனா ஆறு மாசம் தேய்க்க சொல்றாங்க. என்னங்க இப்பயே இவ்வளவு கொட்டுன்னு சொல்றேன், அப்போ உங்களுக்கு செட் ஆகலைன்னா விட்டுருங்க, நான் அசால்ட்டா சொல்றாங்களா அப்படின்னா ஏன் சொல்ல மாட்டாங்க? நீங்க போய் ஆளாளுக்கு ஒரு பாட்டியெல்லாம் சம்மந்தமே இல்லாம என் பொண்ணுங்களுக்கு ரெண்டு நேற்று தாங்க பார்த்தேன் ஹேர் ஆயில் வந்து காய்ச்சது, வேம்பால பட்டையும் இதையும் போட்டு அந்த அம்மா காய்ச்சுது. அந்த அம்மாவுக்கே ஃபுல் வந்து சொட்டை அப்படியே தெரியுது. அவ்வளோ போய் சொல்லுது, என் ரெண்டு பொண்ணுங்களுக்குமே முடி நிறையாமா, என் பொண்ணுங்களை காட்ட சொல்றீங்க, இப்போ வந்து அவங்க ஹேர் கட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ வந்து ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, பணத்தாசை பிடித்த மனிதர்கள் தான் இப்பெல்லாம் அதிகம், சரிங்களா. எல்லாருமே வந்து காசு ஆசையில நம்ம காசு சம்பாதிக்கணும், வீட்டுல இருந்து எப்படி யாரை வந்து ஏமாத்தினாலும் பரவாயில்ல நம்ம சம்பாரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற சுயநலமான மக்கள்கிட்ட தான் நம்ம இருக்கோம், சரிங்களா. அப்படி இருக்கிறப்போ நீங்க வந்து நம்ம வந்து இந்த ஹேர் ஆயில தேய்ச்சா முடி வளர்ந்துரும், இந்த கிரு இதை போட்டா நம்ம இந்த பவுடரை வந்து குழந்தைக்கு பூசினோடனே வெள்ளையாயிருவோம், இந்த தாட்டை தயவு செஞ்சு விட்டுருங்க. இப்படிலாம் பண்ணுனா யாருக்குமே அப்படி ஆயிரவே மாட்டாங்கங்க. இப்ப ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டன் கணக்குல ஒரு சேல் ஆகிற ஒரு ஹேர் ஆயில், ஓகேவா, நான் உங்களுக்கே சொல்றேன். அவங்க முடிய ஹேர் கட் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, சரிங்களா. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், பட் நான் யாரையும் குறிப்பிட விரும்பல. ஆனா அவங்க சொல்றது ஓகே, ஆனா அது தயாரிக்கிறேன்னு ஒரு பாட்டி தான் தயாரிக்க சொன்னாங்க. அந்த பாட்டியோட ஹேர் லென்த்தே இவ்வளவுதான் இருக்கு, சரிங்களா. அதுவும் பத்தாதுன்னு இவங்க சொல்றாங்கல்ல, இவங்க முடி வெட்டட்டும், ஜெனட்டிக் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், முடி கோர முடி வந்து நீளமா தான் இருக்கும், ஓகே. ஆனா அவங்களுக்கு இது மாதிரி சொட்டை தெரியுதுல்ல, சரிங்களா, அவ்வளவு சொட்டை தெரியுதுல, ஏன் அந்த சொட்டையில மத்தவங்களுக்கு சொட்டையில முடி வளருது, இவங்க எண்ணெய் தேய்ச்சி, அப்ப ஏன் இவங்களுக்கு வளரல? அது என்னைக்காவது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. டன் கணக்குல சேல் ஆகுது பண்ண, ஐயோ ஆஹா ஓ பத்து கமெண்ட். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து நல்லா இருக்குன்னு சொல்ற கமெண்ட் இப்ப நிறையவே இருக்கு, சரிங்களா. அவங்க வந்து செட் பண்ணியே வச்சிருவாங்க. இல்ல அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ண பண்ண அழிச்சிட்டு நல்ல கமெண்ட்ஸை மட்டும் வச்சுட்டு கமெண்ட்ஸை ஆஃப் பண்ணிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா நம்ம பண்ற கமெண்ட்ஸ் இப்போ பாதிக்கப்பட்டவங்க கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அதை பார்த்து என்ன செய்வோம், ஆஹா அப்போ வந்து இவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க, நம்ம அதை வாங்கக்கூடாதுன்ற தாட் வந்துடும். ஸோ அவங்க நல்லா தெளிவாக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பொட்டிக்ஸாக இருக்கட்டும், ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், பொட்டிக்ஸ்னா கூட காசு தாங்க போகணும், அதை வந்து சொல்லலை சரிங்களா. காசு மன நிம்மதி போயிடும், அந்த மாதிரி ஒரு விஷயம். ஆனால் ஹேர் ஆயில்ன்றது நம்மளோட ஹேர் வந்து போயிடும், முடி கொட்டி சொட்டையாவே ஆயிரும் சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம செலவு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த செலவோட தொகை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹேர் ஆயில் வாங்காதீங்க. அது என்ன ஹேர் ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜே, ஓகேவா? உங்களுக்கே நல்லா புரியும். எப்படியும் கமெண்ட் இதில் ஒரு ரெண்டு கமெண்டாவது வரும் சரிங்களா, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அந்த ஹேர் ஆயில் தேய்ச்சி இல்லை அப்படின்னா என்னோட அந்த வீடியோ ஒன் லேக் வியூ கிட்ட போயிருந்துச்சு, அந்த வீடியோ போய் பாருங்க. என்னோட ஹேர் லாஸ் ஜேர்னி வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எந்த ஹேர் ஆயில் தேய்ச்சி வந்து முடி வந்து ரொம்ப கொட்டுச்சு அப்படின்றது. அதில் வந்து அவங்களே கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. நிறைய பேர் கிட்டத்தட்ட மூணு பேர் மொட்டை அடிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து முடி கொட்டிருச்சு, சொட்டை தெரியுது, என்னன்னு என்கிட்ட டிப்ஸ் கேட்டிருக்காங்க சரிங்களா. நீங்கள் எப்படி க்யூர் பண்ணுறீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அது தெரியணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் நிச்சயமாக நான் வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு இமேஜை வந்து கூகுள்லேருந்து எடுத்து போட முடியாது. அப்படி போட்டால் வந்து அது வந்து யூடியூப்க்கு வந்து அகெயின்ஸ்ட் ஆனது. கண்டிப்பாக நான் போடுறேன். அதை எப்படி போடுறேன் அப்படின்னா நான் அந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டு வந்து, ஏன்னா எனக்கு எனக்குமே இன்னும் கொஞ்சம் ஸ்டாப் ஆகலை, நான் வந்து போடலை. ஒரு ஒன் மந்த் ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸில் வந்து முப்பது மாத்திரை இருக்கும் சரிங்களா. அதை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்போதைக்கு நான் ஒரு ஹேர் ஆயில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நான் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க ஓகேவா. நான் அந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் தேய்ங்க. இந்த ஒன் மந்த் இந்த டேப்லெட்டோட முடியலையே உங்களுக்கு இந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். முடி கொட்டுறதுக்கு அதிக அளவில் ஒரு ரீசன் இருக்குது. தைராய்டு இருக்கான்னு ஃபர்ஸ்ட் போய் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இருக்கலாம். அதர் ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் முடி கொட்டும். பட் எனக்கு எந்த ஹெல்த் இஷ்யூம் கிடையாது சரிங்களா. எனக்கு கொட்டின ரீசன் வந்து ரிவ்யூ கொடுத்ததுனால மட்டும்தான் சரிங்களா. ஹேர் ஆயில் வந்து இன்னொருமே இப்போ ரெண்டுமே ரெண்டு ஹேர் ஆயிலுக்கு ரிவ்யூ கேட்டாங்க, நான் தரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். வேணும்னா நீங்கள் போய் வாங்கி ட்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு ஏன்னா இதை நான் க்யூர் பண்ணுறதுக்கே ஒரு மந்த்துக்கு நம்ம வந்து போனோம் அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் குறையாம ஒரு சிட்டிங்ஸ் டாக்டர் பார்க்க போகணும்னா கையில் இருக்கணும். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட காசு நிறையா இருக்குன்னா கண்ட ஹேர் ஆயில வாங்கி தேய்ச்சி தாராளமாக சொட்டையாகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. டாக்டர்கிட்ட போய் பார்த்தாலும் அவங்க கொடுக்குற எல்லா சிறப்போ ஹேர் ஆயிலோ உங்களுக்கு செட் ஆகும்னு சொல்லவே முடியாது. எனக்கெல்லாம் நாலு வாட்டி மாற்றிட்டாங்க. அலர்ஜி வந்துச்சு, இரிட்டேஷன் வந்துச்சு, தலை ஃபுல்லாக வீங்க ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு ஸ்ப்ரே கொடுக்கும்போதும் ஹேர் ரீக்ரோத் ரீக்ரோத் ஸ்ப்ரே கொடுக்கவும் மூணு டாக்டர்கிட்ட வந்து நான் வேண்டான்ட்டு போட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி அவங்க தான் அந்த டேப்லெட் கொடுத்து எனக்கு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட சொன்னாங்க. இப்போ வந்து எனக்கு குறைஞ்சிருக்கு. பட் இதை வந்து நான் இப்போ கொஞ்சம் விட்டுட்டேன் சரிங்களா. விட்டுட்டு நான் இப்போ ஒரு ஹேர் ஆயிலுக்கு ரிவ்யூ பார்த்துருந்தேன். அந்த ஹேர் ஆயில் நல்லாவே இருக்குது. வர்ணி ஹேர் ஆயில் அதுவும் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணியிருந்தேன். சின்ன யூடியூபர் தான், ரொம்ப நல்லா இருக்கு. நிழல் மகிழ் அப்படின்னு சொல்லிட்டு, நிழல் மகிழ் நினைக்கிறேன், அவங்களோட ஹேர் ஆயிலும் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நான் அதோட ரிவ்யூ வேணா உங்களுக்காக நான் போடுறேன். செம்மையாக இருக்குது. வேணும் அப்படின்னா அவங்களோட hair oil shampoo try, hair oil வாங்குறீங்களோ இல்லையோ நிழல் மகிழ்ல ஷாம்பு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராகவே இருக்குது. நிஜமாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பட் ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. இல்லைங்க எனக்கு வீட்டிலேயே தயாரிக்கணும் அப்படின்னா வீட்டிலேயே தயாரிக்கிற மாதிரி கண்டிப்பாக நான் உங்களுக்காகவே ஒரு சீயக்கா ப்ராடக்ட் சொல்கிறேன்.
விற்கலாம் வேணாம் மாட்டேன். நீங்களே தயாரிங்க. உங்களுக்கு தயாரிக்க முடியலை அப்படின்னா அதோட லிஸ்ட்டு தரேன், நீங்கள் தாராளமாக செஞ்சு பாருங்க. சூப்பராக இருக்கும், அதோட ரிசல்ட் நல்லாவே இருக்கும். நான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி அவங்க சேல் பண்ணுறாங்க இவங்க சேல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பார்த்துட்டு ஹேர் ஆயில் வாங்கி அப்ளை பண்ணிட்டு சொட்டையாயிடாதீங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை வந்து சிலர் வந்து பிசினஸ்க்கு எடுக்கிறேன்னு நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களை காப்பாற்றும் போது நம்மளுக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்கோ மன நிம்மதிக்கோ அளவே இல்லை. தயவு செஞ்சு ஆன்லைனில் அந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி உங்களோட தலையை சொட்டையாக்கிறாதீங்க. அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இருக்கிற உலகம் வந்து காசுக்காக என்ன வேணா பண்ணலாம், பணம் சம்பாதிக்க எந்த வழினாலும் ப்ரொமோட் பண்ணலாம், என்ன பண்ணலாம், நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற தாட்ல நிறையவே வந்துட்டாங்க. ஸோ கமெண்டும் அவங்க இருபது ஐடி ரெண்டு ஃபோனில் வந்து இருபது இருபது ஐடி வச்சு கமெண்ட் அவங்களே பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. கமெண்டை மட்டும் பார்த்து நீங்கள் வந்து ஒரு ஹேர் ஆயிலை வாங்கி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நினைக்கவே நினைக்காதீங்க. பாரம்பரியம் அது இதுன்னெலாம் சொல்றதெல்லாம் உருட்டு. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒன்று ரெண்டு ஹேர் பேக் போடுங்க, சூப்பராக ரிசல்ட் தரும். உங்களுக்கு வந்து ஹேர் ரீக்ரோத் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். அதை நீங்கள் வந்து போய் மெடிக்கலில் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? Thank you.